பழைய பில்லா படம் அப்பவே வந்து பிளாக் பஸ்டர் அடிச்சது. அண்டு அகைன் அந்த பில்லா படத்தை ரீமேக் பண்ணி எடுத்து மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் அடிச்சதுக்கு அதுக்கு மெயின் ரீசன் அஜித் சார் தான் அப்படின்னு விஜய் சேதுபதி அவர்கள் சொன்ன இன்டர்வியூ வீடியோ இப்போ சோஷியல் மீடியாவில் நம்ம ஏகே ஃபேன்ஸால செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி ரஜினிகாந்த் நடித்த பில்லா படம் அப்போவே மிகப்பெரிய பிளாக் பஸ்டர். ஆனால் அந்த படத்தையே திரும்ப ரீமேக் பண்ணி விஷ்ணுவர்தன் டைரக்ஷனில் நம்ம தல அஜித் சார் நடித்தார். அண்டு நம்ம ஏகே ஃபேன்ஸ் மத்தியில் பில்லா படம் அஜித் சாரால ரொம்ப ஃபேவரட் படமாக நம்மளுக்கு அமைஞ்சது. ஏன்னா அந்த படத்தில் செம்ம ஸ்டைலிஷாக இருப்பார் கோட் சூட்டில். And full and full action pack மூவியாக இருக்கும். அதே போல் யுவன் சங்கர் ராஜாவோட பிஜிஎம்லாம் சும்மா தெரியா இருக்கும். இதனாலே அந்த படம் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான படம். அந்த ரீமேக் படம் எடுத்து மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் கொடுத்தது நம்ம பில்லா படம் தான். இப்போ அந்த பில்லா படத்தை பற்றி தான் விஜய் சேதுபதி சொல்லியிருந்தாரு. ஆல்ரெடி பிளாக் பஸ்டர் அடித்த படத்தை திரும்ப எடுத்து இவ்வளோ பெரிய பிளாக் பஸ்டர் அடிச்சதுக்கு காரணம் அஜித் சார் அந்த படத்தை கேரி பண்ண விதம் தான், அவரோட ஸ்கிரீன் பிரசன்ஸ். இப்படி ஒரு ஆக்டரால தான் இப்போ வரைக்கும் இண்டஸ்ட்ரி மேலே வந்து நிற்குது. அவர் மாதிரி ஒரு நடிப்பா இருக்கணும் நம்ம பார்க்க முடியாது. அப்படி ஒரு ரீமேக்கே பிளாக் பஸ்டர் கொடுத்தவர் அஜித் சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம கண்டிப்பா ஒரு வாய்ப்பு கிடைச்சா அஜித் சாருக்கும் வில்லனா நடிக்க அவர் ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் இந்த வாய்ப்புக்காக தான் நம்ம ஏகே ஃபேன்ஸும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் சேதுபதி அண்ட் நம்ம தல அஜித் சார் காம்போல ஒரு படம் வரணும். ஏன்னா இப்போ விஜய் சேதுபதி நிறைய படத்துல நெகட்டிவ் ஷேட் ரோல்ல நடிச்சிட்டு இருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விஜய் சேதுபதி சொன்ன விஷயத்தை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.